வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்களிடத்துல என்ன வருத்தம் இருக்கு? என்ன பாடுகள்? வேதத்துல சகேயு என்ற மனிதன் இருந்தான். அவன் வரி வரி வசூலிப்பவன். தண்ணி வரி, இந்த காலத்துல தண்ணி வரி கட்டுறாங்க, வீட்டு வரி கட்டுறாங்க. அது போல அந்த காலத்துல சகேயு வரி வசூலிப்பவனா இருந்தான். ஜனங்களை வஞ்சிக்கிறவனா இருந்தான். ஜனங்க மேல ரொம்ப பாரத்தை ஏத்தி நூறு ரூபாய் என்ற வரியை நானூறு ரூபாவா மாற்றினான். ரொம்ப சம்பாதித்து ஆஸ்தி பொருள் எல்லாத்தையும் சம்பாதித்து கொண்டான். ஆனால் அவன் மனதில ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த வார்த்தை அந்த சகேயு என்ற மனிதன் அவன் மனதில் ஒரு வருத்தம், இவ்வளவு ஆஸ்தி இவ்வளவு சொத்து எல்லாமே இருக்கிறது, என் மனதில் ஒரு சந்தோஷம் இல்லையே, ஒரு சமாதானம் இல்லையே என்று வருத்தத்தோடு காணப்பட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பகுதிக்கு வர வருகிறார். இவன் குள்ள மனிதனாக இருந்தபடியா ஒரு காட்டத்திய மரத்து மேல ஏறிக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்கறதுக்காக மரத்து மேல ஏறிக்கொண்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியா போகும்போது சகேயுவை பார்த்தார். சகேயுவே, கீழே இறங்கி வா, என்று உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அவரை பார்த்து கூப்பிட்டார். அந்த பகுதியில் இருக்கிற அந்த மனிதர்கள், ஜனங்கள், ஐயோ இவன் பொல்லாத மனிதனாச்சே, இவன் கிட்ட போயிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓ உன் வீட்டுல தங்கணும் என்று சொல்றாரு என்ன என்று அவங்க புலம்பிக் கொண்டு இருந்தாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுல போயிட்டு பந்தி இருக்கும்போது அந்த சகேயு மனம் மாறினான். என்னோட ஆஸ்தியில நான் யாரா பாட்டி வந்து அநியாயமா வட்டி வாங்கி வந்தா நான் நாலு தனியா கொடுத்துறேன்ட்டு ஒரு சமாதானம் பெற்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சகேயுவுக்கு சமாதானத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்து போல இன்று யாராச்சும் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்று யாருமே சமாதானம் இல்லாத பாடுகள் அமைத்துக் அழைத்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கிறார். இங்க வாங்க, உங்களுக்காக ஜெபிக்கப்படும். தேவன் தாமே உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.